அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய வாரம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாரமாக இருக்க பெறப்போகிறது. இந்த வாரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம் முழுவதும் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையும். தங்களுடைய வசீகர தோற்றத்தால் பேசி பேசியே எல்லா காரியத்தையுமே சரிகட்டி விடுவீங்க. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை காரணமாக சில பேர் வெளியூர் பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. சுப செலவுகள் உண்டாகலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலீட்டில் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி வியாபாரத்தை விரிவுபடுத்த கூடுதல் முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். புதிய நண்பர்களின் நட்பு புது அனுபவத்தை கொடுக்கும். நல்லது நடக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைய பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலம் கொஞ்சம் அதிகார தோரணை வெளிப்படவும் செய்யுங்க. அடுத்தவர்களை முதலாளித்துவத்தோடு ஆளுமையும் செய்வீங்க. சில பேருக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலையில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். வருமானமும் பெருகும். நிதி நிலைமையும் சீராக ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை குறையவும் ஆரம்பிக்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே போல பார்ட்னரோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. வாடிக்கையாளர்களையும் இந்த காலகட்டத்தில் பகைத்து கொள்ள வேண்டாம். நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். கைக்கு வரக்கூடிய பணத்தில் தங்களுக்கு தேவையான சொத்து சுகம் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. வேலை வியாபாரம் எல்லாம் எப்போதும் போல தாங்க இருக்கும். யாரையும் அனாவசியமாக பகைத்து கொள்ள வேண்டாம். பேச்சில் கவனமாக இருக்க பாருங்க. முன்கோபம் குறைய வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டம் ஓரளவுக்கு லாபம் நிறைந்த ஒரு காலமாகத்தான் இருக்கும். ஆனால் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் வரிசை கட்டியும் இருக்கும். செலவுகளை சமாளிக்க வருமானத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்ல பாருங்க.
அதே போல் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேவையற்ற நண்பர்களினுடைய சகவாசம் தானாகவே விலகும். நல்லது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்மை தரக்கூடிய காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல வேலைகளை இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வீட்டில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் விலகும். சொத்து சுகம் வாங்கக்கூடிய நேரமும் காலமும் கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். வராது அப்படின்னு நினைச்ச கடன் வசூலாகிடும். மன நிம்மதியை அடைவீங்க. சொந்த பந்தங்களோடு இருந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவீங்க. வேலையிலையும் வியாபாரத்திலையும் அதிக கவனத்தையும் நீங்க செலுத்துவீங்க. அதே போல கொஞ்சம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. நீங்க எதிர்பார்க்காத நல்லது நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கிறதுங்க. பண கஷ்டத்துல இருப்பவர்களுக்கு டென்ஷன் குறையலாம். தேவைக்கு ஏற்ப பணம் தங்கள் கைக்கு வந்து சேருங்க. நீண்ட நாள் கடன் தொல்லையில இருந்து நீங்க விடுபடுவீங்க. மன நிம்மதியை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். நிம்மதியான தூக்கத்தை பெறுவீங்க. வேலையிலையும் வியாபாரத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி ஊரோடு ஒத்து வாழ வேண்டும். 4 பேர் எப்படி இருக்கிறார்களோ நீங்களும் அப்படியே இருந்து கொண்டு செல்ல பாருங்க. என் வழி தனி வழி, நான் இதைத்தான் செய்வேன் அப்படின்னு அடம்பிடித்து எந்த விஷயத்திற்கும் ஒற்றை காலில் நிற்கக்கூடாது. அனுசரணையாக நடந்தால் இந்த காலம் பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. முன்கோபம் வேண்டாம். யாரையும் நம்பி யாரிடமும் சவாலும் விடாதீங்க. வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளவும் வேண்டாங்க. இந்த காலம் நிறைய நல்ல அனுபவங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நடக்கவே நடக்காது அப்படின்னு தலையில எழுதி வைத்த நல்ல விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடந்துவிடும். இந்த சொத்து இனிமேல் விற்காது அப்படின்னு பத்திரத்தை தூக்கி கிடப்பில் போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த சொத்து நல்ல விலைக்கு போக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலம் பல வகைகளில் அனுகூலங்களை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு நன்மையும் தீமையும் கலந்தவாறே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்காத மாற்றங்கள் எதிர்பார்க்காத தருணங்களில் நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். எது வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாரா திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி
வியாபாரத்தில் எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதிலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முன்னேற்றம் ஓரளவுக்கு குடும்பத்தில் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தங்களை விட்டு விலகும். சந்தோஷம் குடும்பத்தில் ரெட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம். அது ஆரோக்கிய கோளாறுகளை ஏற்படுத்திட வாய்ப்புகள் அதிகபட்சத்தை ஏற்படுத்திடும்.
அதே போல் அதிர்ஷ்டத்தின் மீது ஆர்வம் வந்து காட்டாதீங்க. எதுவாக இருந்தாலும் உழைத்தால் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்ப வேண்டிய ஒரு காலகட்டங்க. வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பிள்ளைகள், மனைவி இவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறும். அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட வேலையை செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய துவங்கலாம். காரிய தடைகள் இந்த நேரத்தில் விலக்க ஆரம்பிச்சிடும். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க பிள்ளையார் சுழியும் போடுவீங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து வேலையில் ஆர்வம் காட்ட வேண்டும். இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாளை அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதும் உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மன தைரியம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் பயப்பட மாட்டீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசவும் ஆரம்பிச்சிடுவீங்க. எக்காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பா நடந்து கொள்ளவும் மாட்டீங்க. குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்கவும் மாட்டீங்க. உண்மையை பேசுவீங்க. இதனால பல எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்வது அவசியம். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் வந்து தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் வந்து அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்தில் மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க.
சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரலாம். உத்தியோகத்தில் தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்தில் புது யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்தில் தங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தர்றதுல குறுக்கே நிற்காதீங்க. பயணங்களில் கவனத்தை செலுத்த பாருங்க. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகலாம். போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம்.